நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, மேஷம் ரிஷபம் மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களும் அரசியல் எதிர்காலமும். இதுதான் இன்றைய தலைப்பு. இது வெயில் கொளுத்தும் கோடை காலம் மட்டுமல்ல, அரசியல் அனல் பறக்கும் தேர்தல் காலம். தேர்தல் நேரம் வந்துவிட்டால் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அரசியல் ஆர்வம் உள்ளவர்களும் அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக மாறிவிடுவார்கள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அரசியல் இருக்கிறது. உண்மையை சொல்வதானால் ஓட்டு போடும் ஒவ்வொரு வாக்காளனுக்குள்ளும் அரசியல் இருக்கிறது. அந்த அரசியல் என்பது வெறும் வாக்காளனாக மட்டும் இருக்க வைக்குமா, அதை தாண்டி மக்கள் தலைவனாக மாற்றுமா என்பது ஜாதகம் சார்ந்த அம்சம். இந்நிலையில் மேஷம் ரிஷபம் மற்றும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் மற்ற பணிகள் வேலை வாய்ப்புகள் தவிர்த்து அரசியல் ஈடுபாடு ஏற்பட்டால் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது அரசியல்வாதிகளாக மாறுவதற்கு ஒத்துழைப்பு தரும் கிரக அமைப்புகள் பற்றியது. அரசியல் என்பது கரை வேட்டி கட்டிக்கொள்வது மட்டுமல்ல, அரசியல்வாதிகளோடு மறைமுக தொடர்பு வைத்துக் கொண்டு வியாபாரம், வணிகம், கான்ட்ராக்ட், வேலை வாய்ப்புகளை வாங்கி தருகிறேன் என்று இடையில் நின்று செயல்படுதல் கூட மறைமுக அரசியல்தான். ஆளுங்கட்சி எதிர்கட்சி என எல்லா தரப்போடும் சுமூக உறவு வைத்துக் கொண்டு அரசு பணியில் இருந்தாலும் அரசியல்வாதிகளாகவே மாறி செயல்படுதல் என்பது கூட அரசியல்தான். சரி, விளக்கத்திற்கு வருவோம். மேச ராசி என்பது செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ராசி. ராசி என்று நான் சொன்னாலும் அதை லக்னமாகவே பாருங்கள். மேஷம் என்பது சொல்லிலும் செயலிலும் வேகம் கொண்ட ராசி. விவேகத்தோடு எதையும் அணுகும் ராசி. கண்டிக்கவும் தண்டிக்கவும் மட்டுமல்ல, தேவைப்பட்டால் அனுசரித்து கொண்டு அமைதி காக்கவும் தெரிந்த ராசி. இது செவ்வாயின் குணம் என்பதாலும் செவ்வாயே லக்னத்திற்கு அதிபதியாக வருவதாலும் முதல் சுற்றில் அரசியலுக்கு ஏற்ற ராசி அமைப்பில் வருகிறது. அடுத்து ஐந்தாம் அதிபதியாக வருகிற சூரியன். சூரியனை அரசு கிரகமாகவும் அரசாங்க கிரகமாகவும் அரசு உத்தியோகத்தை பெற்றுத்தரும் கிரகமாகவும் மட்டும் பார்க்க வேண்டியதில்லை, அவரை அரசியல்வாதி கிரகமாகவும் பார்க்கலாம். எங்கெல்லாம் அதிகாரம் செலுத்தும் வாய்ப்புகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் சூரியனின் பங்கும் அதிகமாகவே இருக்கும். அடுத்து சந்திரன் முக்கியத்துவம் பெறுகிறார். சந்திரன் பல்வேறு யோகங்களுக்கு காரணகர்த்தா. தொழில்துறை, வேலைவாய்ப்பு, ஏற்றுமதி இறக்குமதி, சுயதொழில் வர்த்தகம் என பல்வேறு நிலைகளில் செயல்படும் கிரகங்களோடு ஒன்றிணைந்து செயல்படக்கூடியவர். இவர் செவ்வாயோடும் சூரியனோடும் இணைந்து 1, 4, 7, 10ஆம் பாவங்களில் தொடர்பு பெற்றால் அரசியல் தொடர்புகளை பெறலாம். மேலும் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமானவர் சனி பகவான். அவர் கீழ்நிலை மக்களோடும் பொதுஜன தொடர்புகளை ஏற்படுத்தி தருபவர். அவர் மேஷ லக்கணத்திற்கு 10ஆம் அதிபதியாக வருவதால் 10ஆம் பாவத்தில் ஆட்சி பெற்றாலும் 7ஆம் பாவத்தில் உச்சம் பெற்றாலும் அரசியலில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி முன்னேற்றத்தை பிடிக்கலாம். ஆக செவ்வாய், சந்திரன், சூரியன், சனி இவர்கள் கூட்டணியோடு குரு பார்வையோ சேர்க்கையோ ஏற்படுகிற நிலை ஏற்படுமானால் அரசு துறையில் அரசியல்வாதிகளையே தங்கள் ஆளுகையின் கீழ் கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய உயர் பொறுப்புகள், அரசியல்வாதிகளோடு தொடர்பு வைத்துக் கொண்டு ஆதாய அனுகூலங்கள் பெறுதல், கட்சி பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுதல் என யோக நிலையை தரும். உங்களுக்கும் இந்த அமைப்பு இருந்தால் முதல் என்றைக்கு தசாவும் ஒத்துழைப்பு தந்தால் வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். அடுத்து ரிஷபலக்கணம். ரிஷபலக்கணம் என்பது சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ராசி. சலியாத உழைப்பிற்கும் காலம் பொன் போன்றது என்பதை உணர்த்துவதிலும் முக்கியத்துவம் வாய்ந்த ராசி. எண்ணிய இலக்கை எட்டி பிடித்து விட வேண்டும் என்பதிலும் எட்டா கனியாக இருந்தாலும் எப்பாடுபட்டாவது அதை தொட்டுவிட வேண்டும், தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதிலும் உத்வேகம் காட்டக்கூடிய ராசி. இது அரசியலுக்கு ஏற்ற குணம்தான். மற்றபடி சுக்கிரனின் தனிப்பட்ட குணங்கள், செயல்பாடுகள், தசா பலன்கள் என்று பிரித்து பார்த்தால் அரசியலுக்கு தொடர்பில்லையோ என்கிற தோற்றத்தை தந்தாலும் அது உண்மை இல்லை. எந்த ஒரு யோகமும் ஒற்றை கிரகத்தின் ஆளுமையை தீர்மானிப்பதில்லை. கூட்டு கிரகங்கள் தான் அதை வழிநடத்துகிறது என்கிற பாரம்பரிய ஜோதிட விதியின் பிரகாரம் ரிஷபராசியும் அரசியல் வானில் ஜொலிக்கும் நட்சத்திரமாக களம் காணும் ராசிதான். சரி, அரசியல் என்பது நேரடியாக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவது மட்டுமல்ல, கட்சி மட்டத்தில் பொறுப்பில் இருப்பவர்கள், பொறுப்புகளில் இருப்பவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு மறைமுக அரசியலில் ஈடுபடுகிறவர்கள், அரசு பொறுப்புகளில் இருந்து கொண்டு அரசியல்வாதிகளோடு இணைந்து செயல்படுகிறவர்கள் என அரசியல் செயல்பாடுகள் பல வகை. அரசியலில் ஆகச் சிறந்த ஆளுமை திறனை தருவதில் ரிஷபராசிக்கு முதன்மையானவராக சூரியனே வருகிறார். சூரியன் சுக்கிரன் பகை என்கிற ஜோதிட கோட்பாடு இருந்தாலும் கூட சூரியனை நிராகரிக்க முடியாது. இங்கே பகை என்பதை விட காரகம் வேலை செய்யும். பகை என்பது அரசியல்வாதிகளாக மாறினால் அப்போதைய அரசு ரீதியில் வழக்குகள், போலீஸ் கெடுபிடிகள் ஏற்படலாம். போராட்டங்கள் வாயிலாக சிறை செல்லும் சூழல்கள் கூட உருவாகலாம். ஆனால் அரசியலில் ஓர் இடத்தை தக்க வைக்க சூரியன் உதவி செய்வார். அடுத்து இன்னொரு கிரகமான செவ்வாய். சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பது சிம்மம், விருச்சகம், மகரம், மேஷத்தில் அமைந்து அது சந்திரனுக்கு கேந்திரமாக அமைந்தால் அரசியலும் கை கொடுக்கும். அல்லது சந்திரனோடு சூரியன் கூடி ரிஷபம், சிம்மம், மேஷத்தில் அமைந்தாலும் அரசியல் கை கொடுக்கும். குறிப்பாக ரிஷப லக்கணத்திற்கு 10ஆம் பாவத்தில் பாவிகள் தொடர்பில்லாமல் சூரியன், சந்திரன், செவ்வாய் கூட்டணி அமைத்தாலும் ரிஷபத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியன், விருச்சிகத்தில் செவ்வாய், மகரத்தில் சனி என்கிற ஆளுமை கிரகங்கள் அமர்ந்தாலும் அரசியலில் அரசியல் சார்புடைய அரசு பதவிகளில் இருக்க முடியும். மருத்துவம், சட்டம், பொறியியல் என ஆரம்பகால வாழ்க்கை வேறு திசையில் பயணிக்க தொடங்கினாலும் ஒரு கட்டத்தில் அரசியல் பயணம் என்பதை தவிர்க்க முடியாமல் போகலாம். அடுத்து மிதுன ராசி. மிதுனம் என்பது புதனின் ஆதிக்கம் நிறைந்த ராசி. அறிவையே ஆயுதமாக கொண்டு அனைத்தையும் சாதிக்கும் ராசி. சமயோஜிதம், சாதுரியம், சாமர்த்தியம் நிறைந்த ராசி. பிரச்சனைகளின் வேர்வரை சென்று விரைந்து முடிவெடுக்கும் ராசி. தனக்கென தனி பாதை வகுத்து கொண்டு தளராமல் நடைபோடும் ராசி. இப்படி மிதுன ராசியை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டு போகலாம். இந்த அறிவு, ஆற்றல் அரசியல் களத்திற்கு எவ்வாறு பொருந்தி போகும், அரசியலில் ஜொலிக்க முடியுமா என்பது கேள்வி. அந்த வகையில் அரசு, அரசியல் வாய்ப்புகள், அரசாங்க பணிகளை தரக்கூடிய சூரியனோடு புதனுக்கு இருக்கும் நல்லுறவின் அடிப்படையில் சூரியன் இணக்கமான கிரகமாகவே மிதுன லக்கணத்திற்கு இருக்கிறார். இன்னொரு அரசு கிரகமான செவ்வாயோடு புதனுக்கு இருக்கும் பகை என்னும் பனிப்போர் இருந்தாலும் கூட சந்திரனோடு இணையும் போதும் சூரியனோடு சேரும் போதும் குரு சூரியன் செவ்வாய் சேர்க்கைகள் ஏற்படும் பொழுதும் செவ்வாயின் பாவத்தன்மைகள் குறைந்து அரசியலில் சிறந்த ஆளுமையாக மாற்றித் தரும் என்பதற்கான உத்தரவாதம் இருக்கிறது. மேலும் சூரியன் சந்திரன் சமசப்தமமாக நின்று பௌர்ணமி யோகம் பெற்றாலும் மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்கும் பொழுது மேஷத்தில் சூரியன் புதன் அல்லது சூரியன் செவ்வாய் அல்லது சூரியன் குரு என்கிற கிரக அமைப்புகள் ஏற்படுமானால் நல்ல யோகத்தை தரும். மிதுன ராசியை பொறுத்தவரை நேரடி அரசியலை விட அரசியல் ஆளுமைகளை கட்டுப்படுத்தும் அரசாங்க பணிகள், ஒப்பந்த பணிகள், IAS, IPS பணிகளில் அமர்ந்து அரசியல்வாதிகளின் துணையோடு நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக அரசியல் ஈடுபாட்டை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வியாபாரத்தில் ஈடுபாட்டை காட்ட வைக்கும் புதன் அரசியல்வாதிகளின் பினாமியாக கூட இருந்து கொண்டு மறைமுக மணல் வியாபாரம், குமாரிகள் என நிழல் உலகத்தில் அரசியல் செய்ய வைக்கலாம். இவ்வாறான மறைமுக வியாபார நிலை அரசியல்வாதிகளின் பிஏ, டிரைவர், அரசியல்வாதிக்கு மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா இப்படியான உறவு பந்தங்கள் ஏற்பட்டு கூட அரசியல் செய்ய வைக்கலாம். இதற்கு ராகு, சனி போன்ற கிரகங்களின் பார்வை இக்கிரக சேர்க்கைகளுக்கு ஏற்பட்டால் உருவாகலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.